படிக்கவே மாட்டானுங்க, சும்மா கலாட்டா பண்ணிகிட்டு இருப்பான். அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய கதாநாயகன் Pradeep Ranganathan. கல்லூரியில் வந்து விஜே சித்தும் அவரும் பண்ணுற அழிச்சாட்டியும் தாழ முடியாது. கல்லூரியில் அலப்பறைகள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இந்த டீஸ் பண்ணுறது, கலாட்டா பண்ணுறது, ரவுடித்தனம் பண்ணுறது, இது பூரா விஜே சித்தும் Pradeep ரங்கநாதனும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு, அந்த ட்விஸ்ட்டு வந்து படம் பார்க்குற நூற்றுக்கு நூறு பேர் கண்டுபிடிக்கவே முடியாது. வேறு மாதிரியான ஒரு லெவல் ட்விஸ்ட்டு. லவ் டுடே நினச்சி ஓஹோ புதுசாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், கலகலன்னு சிரிக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வராதிங்க. அது வேறு தளம், இது வேறு தளம். திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ வந்து உங்களுக்கு எஸ் ஏ சூர்யா ஞாபகப்படுத்துகிறாரு Pradeep Ranganathan. S A Suryah plus Dhanush is equal to Pradeep Ranganathan. Interval வரைக்கும் சும்மா ஜெட்டு வேகத்தில் டக்கு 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 டக்குன்னு வேகமாக போயிட்டுருக்கு, பரபரப்பாக இருக்குது. இன்டர்வல்கள் கழித்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். இப்போது நாம் பார்க்க போவது Dragon படத்தின் திரை விமர்சனம். Dragon படத்தில் Pradeep Ranganathan, Anupama Parameswaran, Kayadu Lahari, K S Ravikumar, Mysskin, Siddhu மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். லியோனி ஜோம்ஸ் இசையமைத்திருக்கிறார். பொம்மி ரெட்டி ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் அஸ்வத் மாரிமுத்து. ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் இந்த படத்தை தயாரித்திருக்கிறது. Dragon படத்தோட கதை என்ன? எப்போவுமே கடைசி பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு கெத்து காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க, படிக்கவே மாட்டானுங்க, சும்மா கலாட்டா பண்ணிகிட்டு இருப்பான். அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய கதாநாயகன் Pradeep Ranganathan. படிப்பு ஜீரோ, ஆனால் வாய் இவ்வளோ நீளம் நீளம். விஜய் சித்துவோட சேர்ந்துக்கிட்டு காலேஜில் ஒரே அலப்பறை. எல்லாருமே அவனை ஏ நீ வேலைக்கு ஆக மாட்ட, நீ தேற மாட்ட, நீ இந்த பள்ளிக்கூடத்து காலேஜில் உட்காந்து பெஞ்சை தேய்க்க போகிறேன்னு சொல்லி எல்லாரும் டார்ச்சர் பண்ணுறாங்க, அதான் அசிங்கப்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்தெல்லாம் இவருக்கு தெரியுது, ஆகா நம்ம சரியாக படிக்கலையே, நிறைய அரியர்ஸ் வச்சுருக்கோமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வீறு கொண்டு எழுதுறாரு, நான் வந்து ஜெயிச்சு காமிப்பேன் அப்படின்ட்டு. இந்த கதை வந்து எல்லாருக்கும் பொருத்தமான கதை. இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து என்ன சொன்னார்னா, இதில் என்னுடைய கல்லூரி அனுபவங்களை நான் பதிவிட்டிருக்கிறேன்னு சொன்னார்.
அதாவது படிக்காத பையன் அஸ்வத் மாரிமுத்து. அதாவது படிக்காததுனால வந்து அறிவு வள வளராதுங்கிறது பொய். படிப்பு வேறு, அறிவு வேறு. அப்படிப்பட்டவர் பிரதீப் ரங்கநாதன். கல்லூரியில் வந்து விஜே சித்தும் அவரும் பண்ணுற அழிச்சாட்டியும் தாழ முடியாது. கல்லூரியில் அலப்பறைகள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இந்த டீஸ் பண்ணுறது, கலாட்டா பண்ணுறது, ரவுடித்தனம் பண்ணுறது, இது பூரா விஜே சித்தும் பிரதீப் ரங்கநாதனும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் நடிப்புன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லவ் டுடேக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. லவ் வெறுமனே லவ், இதில் லவ் ப்ளஸ் கல்லூரி வாழ்க்கை. கல்லூரி வாழ்க்கை தான் நிறைய ஆக்கிரமிச்சிருக்கு. ஆனால் கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு, அந்த ட்விஸ்ட்டு வந்து படம் பார்க்குற நூற்றுக்கு நூறு பேர் கண்டுபிடிக்கவே முடியாது. வேறு மாதிரியான ஒரு லெவல் ட்விஸ்ட்டு. அதை நான் இப்போ சொல்லிட்டேன்னு வச்சுங்க, படம் பார்க்குற உணர்வு உங்களுக்கு வராது. அதனால் அந்த ட்விஸ்ட்டை நீங்கள் படத்தில் நேராக பார்த்து அனுபவிங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டான் படம் நமக்கு தெரியுது, மாஸ்டர் படம் தெரியுது, அதுமாதிரி வாத்தி படம் தெரியுது. மூன்று படங்களுடைய ஞாபகம் நமக்கு வரத்தான் செய்யுது. ஏன்னா எப்போவுமே இந்த கல்லூரி அனுபவங்களை எடுக்கும்போது பழைய படங்களுடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை முக்கியமாக கவனிச்சிங்க, லவ் டுடே படத்தை நினச்சி நீங்கள் உள்ளே வராதிங்க. அது வேற ஜானர், இது வேற ஜானர். அது வந்து ஒரு ஜாலியான காமெடி மூவி, இது ஃபீல் குட், அதாவது உணர்வுகளையும் பிரதிபலிப்புன்னு சொல்லலாம். ஏன்னா லவ்வும் அந்த காலேஜ் டார்ச்சரும் வந்து உணவு உணர்வுகளின் பிரதிபலிப்பு தான். ஸோ அதனால் நான் திரு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, லவ் டுடே நினச்சி ஓஹோ புதுசாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், கலகலன்னு சிரிக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வராதிங்க. அது வேறு தளம், இது வேறு தளம். அதனால் ஆனால் கண்டிப்பாக வந்து மோசமான படம்னு சொல்லவே முடியாது. இதில் ரொம்ப முதல்ல ஆரம்ப காலத்தில் தனுஷை தான் அந்த ஆரம்ப சீன்லாம் ஃபாலோ பண்ணுறாரு பிரதீப் ரங்கநாதன். அப்புறம் திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சுறாரு. அப்போ வந்து உங்களுக்கு எஸ் ஏ சூர்யா ஞாபகப்படுத்துகிறாரு Pradeep Ranganathan. S A Suryah plus Dhanush is equal to Pradeep Ranganathan. ஆக ஒரிஜினாலிட்டி இல்லைங்கிறீங்களா? அப்படியும் பார்க்கலாம். ஏன்னா ஒரு நடிகருடைய நடிப்பு நமக்கு தெரியும், யார் என்ன நடிப்பாங்கன்னு. அதை ஃபாலோ பண்ணுறாரு பிரதீப் ரங்கநாதன். அனுபமா பரமேஸ்வரன் தான் பிரதீப் ரங்கநாதனோட லவ்வர். கயாது லஹரி அது ரெண்டாவது ஹீரோயின். அவங்க பேரே வாயில நுழையலை. எதுக்காக அவரை போட்டிருக்காரு அஸ்வத் மாரிமுத்துங்கிற நமக்கு தெரியல. கொஞ்சம் கவர்ச்சி, கொஞ்சம் அந்த துருதுருப்பு ரெண்டும் இருக்குது கயாது லஹரிட்ட. அனுபமா பரமேஸ்வரன் நம்ம ஏற்கனவே பார்த்த கதாநாயகி தான். வழக்கம்போல் அவர் வந்து ஃபேமிலி லுக்குள்ள கதாநாயகி அனுபமா பரமேஸ்வரன். அந்த கண்ணு மட்டும் கொஞ்சம் கோழிக்குண்டு கண்ணாக இருக்கும். பரவாயில்ல, பிரதீப் ரங்கநாதனுக்கு அது போதும். ஏன்னா பிரதீப் ரங்கநாதன் எப்படி இருப்பார், அதுக்கு தகுந்த ஜோடி தானே போடணும். பிரதீப் ரங்கநாதனுக்கு திரிஷாவையோ நயன்தாராவோ போட்டோன்னே ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் அஸ்வத் மாரிமுத்து அதில் வந்து நல்லா புத்தி கூர்மையோடு செயல்பட்டுருக்கிறார். இந்த படத்தில் விஜே சித்து அவர் வந்து யூடியூப்பில் நிறைய கிண்டல் பண்ணுவார், ஒரு கவர்ச்சியாக பேசுவார், லேட்டஸ்ட் விஷயங்களை பூரா சொல்லுவார். ஆரம்ப காலத்தில் ஒரு டிவியில் வேலை பார்த்தவர், ஜெயா டிவியில் வேலை பார்த்தவர். அதுக்கப்புறம் தன்னுடைய திறமையை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டார். அப்புறம் யூடியூப்பில் ஃபேமஸ் ஆனார். அஸ்வத் மாரிமுத்தும் விஜய் சித்தும் வாடா போடான்னு பேசிக்கிறவங்க. ஒரு விஷயம் சொல்கிறேங்க, இந்த இயக்குனரும் நடிகரும் வாடா போடான்னு பேசிக்கிட்டா அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இவர் இசை வெளியீட்டு விழாவில் கூட விஜய் சித்து அப்படி தான் சொன்னார். நீ என்ன சொன்னார். அதுக்கப்புறம் தான் விசாரிச்சா, இல்லை சார் ரெண்டு பேரும் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு, அதனால் தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு தன்னுடைய படத்தில் அறிமுகப்படுத்தினே அறிமுகப்படுத்திருக்காரு. இதில் கூட விஜய் சித்து விட கூட அஸ்வத் மாரிமுத்தும் வந்திருக்காரு. அதில் பேசும்போது என்ன சொன்னார்னா, கவுண்டமணி ரேஞ்சுக்கு நான் இதை வந்து பில்டப் கொடுத்துருக்கேன் இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்காரு. ஆயிரம் சொல்லுங்க, இனிமே எவன் பிறந்து வந்தாலும் சரி கவுண்டமணி செந்தில் காமெடியை லாரல் ஹார்டி மாதிரி தான். ரா லாரல் ஹார்டிக்கு அதுக்கப்புறம் தமிழில் கவுண்டமணி செந்தில் தான் அதை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு இரட்டையர்கள் யாருமே கிடையாது. ஆனால் சித்து மோசம் இல்லை, நல்லா கொஞ்சம் இந்த எஸ்விசிஆர் காமெடி பண்ணுறாருல, ரப்பர் காமெடி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. கொஞ்சம் காலேஜ் பசங்களுக்கு பிடிக்கும். ஆனால் செங்கல்பட்டுக்கு அந்த பக்கம் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் தெரியாது, என்ன பேசுகிறான், ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன், ஆ அவன் பேசிக்கிட்டு இருக்கட்டும் அவனு படம் பார்த்துட்டு போவாங்க. இந்த படத்தில் மூன்று இயக்குநர்கள், கே எஸ் ரவிக்குமார், மிஷ்கின், கௌதம் வாசுதேவ் மேனன், மூணு பேருமே வெற்றி படங்களை கொடுத்தவங்க. ஆனால் அதில் சீனியர் வந்து கே எஸ் ரவிக்குமார் தான் ரொம்ப பவ்யமாக நடிச்சிட்டு போகிறாரு. மிஷ்கின் வந்து இந்த படத்தில் ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் அவருடைய ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே எஸ் ஏ சூர்யாவுடைய நிழல் ப வருது. ஏன்னா அடிக்கடி உணர்ச்சி வசப்படுறாரு, ஆங்கார ஓங்கார கூச்சலிடுறாரு. அது பார்க்கும்போது நமக்கு எஸ் ஏ சூர்யா தான் ஞாபகம் ஞாபகம் வர்றாரு. மற்றபடி கௌதம் வாசுதேவன் அவர் டைலாக் பேசுகிறோட சரி, மாடுலேஷன் இல்லாமையும் பேசுவார். அதே போல் முகபாவனையும் அவற்றை எதிர்பார்க்க முடியாது. சேஞ்சஸ் ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ் அது இல்லாதவர் யாருன்னா கௌதம் மேனன். பரவாயில்ல, அவரும் வந்து போகிறாரு. இதில் திடீர்னு பார்த்தா சினேகா ஒரு சீனில் டாக்டராக வந்துட்டு போகிறாங்க. சினேகா எப்போவுமே குடும்ப பாங்கான ஒரு பெண்ணு. இந்த டாக்டராக வரும்போது ரொம்ப அம்சமாக இருக்குது. அந்த சீனில் சினேகா நம்முடைய மனதை முழுமையாக ஈர்க்கிறார்கள் என்பது தான் உண்மை.
மற்றபடி சின்ன சின்ன வேடங்களில் வந்தவங்களை கூட சரியாக பயன்படுத்தியிருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. இந்த காலேஜ் கலாட்டானாலே நிறைய பேர் இருப்பாங்க, ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்கல்ல, அதில் நமக்கு யார் ஈர்ப்பு தன்மையுடையதோ அடுத்த கட்டத்துக்கு போவாங்க அவங்க. அந்த படத்தில் அப்படி தான். அதே மாதிரி இந்த படத்துலையும் இந்த கல்லூரிக்கு ரகலைங்கிறது வந்து தனியார் கல்லூரியில் ரொம்ப ஓவராக இருக்கும். அரசாங்க கல்லூரிகளில் இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா ப்ரொஃபஸர்ஸ் கொஞ்சம் விட்டு பிடிச்சாங்கன்னு வச்சுங்க எகிரி மெஞ்சிடுவாங்க. இந்த படத்தில் அப்படி இருக்குது. இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் காலேஜில் இரிட்டேட் பண்ணுற மாதிரி, அந்த ரப்பர் காமெடி பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அது இந்த படத்தை போக போக இந்த படத்தினுடைய வெற்றியை பொறுத்து ரீச் அளவு அதிகமாகும். இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் பொம்மி ரெட்டி தெலுங்குக்காரன்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஒளிப்பதிவு செய்திருக்காரு. பிரமாதமான ஒளிப்பதிவு. அதாவது டைரக்டர் என்ன நினைச்சாரோ அதை அப்படியே ஃப்ரேமில் கொண்டிருக்காரு. கல்லூரி காட்சிகள், நம்முடைய கல்லூரி நினைவுகளை பூராத்தையும் அப்படியே மறுபடியும் ரீகலெக்ட் பண்ண வச்சிருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. ஒளிப்பதிவாளர் பொம்மி ரெட்டி. இவர் நம்ம இதான் தமிழில் இதான் அவருக்கு முதல் படம்னு நினைக்கிறேன். அசத்தி இருக்கார். அதாவது இந்த கல்லூரி கலாட்டம் மட்டும் இல்லை, லவ் சீக்வன்சஸ்ஸு, அந்த ப்ரொஃபஸர்ஸு வெர்சஸ் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு பொம்மி ரெட்டி. வெளிநாட்டில் படமாக்கப்பட்ட பாடல் காட்சியெல்லாம் பிரமாதமாக இருக்குது. அதில் பொம்மி ரெட்டி தன்னுடைய கைவண்ணத்தை மிகவும் அழகாக காட்டியிருக்கார். எப்போவுமே வெளிநாட்டு பாடல் காட்சிகள் எது தெரியுமா, நம்மளால் அவ்வளவு செலவு பிடிச்சி லட்சக்கணக்கில் செலவு பண்ணிச்சு வெளிநாட்டுக்கு போய் நம்ம அந்த காட்சிகளை பார்க்க முடியாது. அதனால் கண்களுக்கு விருந்து படைத்திருக்கிறார் பொம்மி ரெட்டி. அதேமாதிரி லியோனா ஜோன்ஸ் பாட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, பெருசாக இல்லை. அதாவது மனசை கசக்கி பிடிக்கிற மாதிரி பாடல்கள் இல்லை. ஆனால் பின்னணி இசையில் லியோனி ஜோன்ஸு ஒரு முத்திரை வச்சிருக்காரு, அதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. மற்றபடி படத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வத் மாரிமுத்து அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் இது என்னுடைய கல்லூரி அனுபவங்களை தான் நான் பதிவிட்டிருக்கேன்னு. அப்போ ஒரு விஷயம், தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை ஒருத்தர் கதையாக எடுக்கும்போது நேச்சுரலாக எடுப்பார், அது நம்ம மனசை பிடிக்கும். கற்பனை கதை என்றால்தான் வெற்றி தோல்விங்கிறது ஊசலாட்டமாக இருக்கும். எப்போவுமே தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பதிவுகள் அது மனசில் பதிஞ்சுன்னு வச்சுங்க, அதை நம்ம மனசில் பதிய வைக்கிறது ஈஸி, ரொம்ப ஈஸியாக கேட்ச் ஆகும். அந்த வகையில் dragon படம் நிச்சயமாக மனசை பதிய வைக்கும். இதில் நம்ம ஏஜி என்டர்டெயின்மெண்ட் நிர்வாக தலைமை நிர்வாகம் அர்ச்சனா கல்பாத்தியை பற்றியும் சொல்லணும். அர்ச்சனா கல்பாத்தி ஒரு சீன் கூட நான் வேஸ்ட்டாக எடுக்க விட மாட்டேன்.
நான் ரசித்த பிறகு தான் அந்த படத்தை, அந்த காட்சியை நான் சினிமாவில் வைப்பேன், இது எதுக்கு வேண்டாமே அப்படிலாம் கண்ணாமண்ணான்னு திட்டிருக்காரு. இருந்தாலும் அவர் ப்ரொடியூசரு, அவர் அவரும் ஒரு ரசிகர். ரசிகர் ரசிக்கலைன்னா எதுக்கு காட்சி என்று நானே பல நேரங்களில் அதை விட்டுருக்கேன்னு அஸ்வத் மாரிமுத்து சொல்லியிருக்காரு. ஸோ மிகச்சிறந்த தயாரிப்பாளர், மிகச்ச அதாவது தன்னுடைய அனுபவங்களை கொட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற முதல் டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து. அதேமாதிரி காமெடியில் விஜய் சித்து, இவங்கெல்லாம் கடுமையான உழைப்பை கொடுத்துருக்காங்க டிராகனில். Dragon படத்துக்கேற்ற மாதிரி Dragon எப்படி நம்முடைய மனதுகளை கவருமோ அதே போல் நிச்சயமாக வந்து Dragon படம் கவரும். அதுவும் யூத்தை வந்து சிறப்பாக கவரும்னு தான் சொல்லணும். ஆனால் பள்ளிக்கூடத்தில் படிக்காதவங்க, கல்லூரியில் படிக்காதவங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் லேசாக இழுக்கும். இன்டர்வல் வரைக்கும் சும்மா ஜெட்டு வேகத்தில் டக்கு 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 டக்குன்னு வேகமாக போயிட்டுருக்கு, பரபரப்பாக இருக்குது. இன்டர்வல்கள் கழித்து டீ காப்பி குடித்து சிகரெட்டு குடித்து உள்ளே வந்தோடனே டொங் படம் விழுந்துருது. ஒரு முக்கால் மணி நேரம் குரட்டை விடலாம், இதான் உண்மை. இன்டர்வலில் ஒரு முக்கால் மணி நேரம் செம அறுவையாக இருக்குது. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் வரும்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் எகிரி குதிக்குது. சும்மா இந்த மத யானை எகிரி குதிக்கும்ல, அந்த மாதிரி எகிரி குதிக்குது படம். இன்டர்வலில் இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் தொய்வு விழுந்தாலும் கிளைமேக்ஸில் படத்தை தூக்கி நிறுத்திடுறாரு அஸ்வத் மாரிமுத்து. எனவே கிளைமேக்ஸில் படம் தூக்கி நீ நிறுத்திட்டதன் காரணமாக படம் அந்த காம்பன்சேட் ஆயிடுது. சரி, கொஞ்ச நேரம் ரெண்டே மணி நேரம் படம் ஓடுது, கோ கால் மணி நேரம் ஒன்று தூங்குனா தப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டே கால் மணி நேரம் வந்து நாற்காலி நுனையில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு ஒரு காதல் படம் எடுக்க முடியாது. அது என்டர்டெயின்மெண்ட் மூவி, மசாலா மூவி தான் அப்படி எடுக்க முடியும். அதனால் அஸ்வத் மாரிமுத்துக்கெல்லாம் நான் பெருசாக குறை சொல்ல முடியாது. நிச்சயமாக படம் வந்து ஒரு முறை பார்க்கலாம். இளமை ததும்பும் Dragon.